அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செ.ரா.கிருஷ்ணகுமாரி. ஊர் நியூஸ் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சேராவின் கவிதை பக்கங்கள், அதிலிருந்து இன்று ஒரு கவிதையை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கவிதையை ஒரு அப்பா மகளினுடைய உறவை வெளிப்படுத்தும் ஒரு கவிதை. ஒரு தந்தையை இழந்த ஒரு மகளின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் இந்த கவிதை உங்களுக்காக. கைகளில் ஏந்தி உச்சி முகர்ந்து எனக்கு முதல் முத்தம் தருகிறார் அப்பா ஆனந்த கண்ணீருடன். உச்சி முகர்ந்து நான் கடைசி முத்தம் தருகிறேன் அப்பாவுக்கு கட்டுக்கடங்காத கண்ணீருடன். அப்பாவை போல இருக்கிறாய் என்று பலரும் சொல்வார்கள். இதுவரை என் பிம்பத்தை காட்டிய கண்ணாடி இன்று முதன் முதலாக அப்பாவின் முகத்தை காட்டுகிறது. இப்போதெல்லாம் நான் அடிக்கடி கண்ணாடி பார்க்கிறேன். இந்த கவிதை என்னுடைய கடலை தேடும் அலைகள் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கவிதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.